Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடி பார்த்திங்கன்னா ரோட்டோரத்தில் கரும்பங்காட்டிலெல்லாம் அதிகமாக வளர்ந்துருக்கும். இந்த செடி ரொம்பவே முக்கியத்துவம் உள்ள செடி. நமக்கு வந்து ஏதாவது அடிபட்டுருச்சு அப்படின்னா இந்த செடி மட்டும் இருந்தால் போதும், முதலுதவி நம்ம செஞ்சுக்கலாம், வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த செடியுடைய இலைகளை இந்த மாதிரி பொறிச்சுக்கலாம். பொறிச்சு அதை நல்லா கசக்கி அதிலிருந்து வர்ற சாறை வந்து நமக்கு எந்த இடத்துல அடிபட்டிருக்கிறோ அந்த இடத்துல வந்து வச்சோம்னா ரத்தம் வந்ததுனாலும் சரி அந்த ரத்தம் வந்து அப்படியே நின்று போயிடும். அடிப்பட்ட இடத்துல சரைச்ச மாதிரியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த புண்ணும் கூட சரியாயிடும். இப்போ காட்டில எல்லாம் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், குழந்தைங்கள்லாம் கீழே விழுந்துட்டாங்க, இல்லை காட்டில் வேலை செய்யும் பொழுது நமக்கே ஏதாவது ஒரு இடத்துல அடிபட்டுருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த செடியுடைய இலையத்தான் வந்து கசக்கிட்டு வந்து அந்த சாறை வந்து வச்சு விடுவாங்க. ரத்தம் வரதும் நின்று போயிடும், புண்ணுமே பார்த்திங்கன்னா இந்த சாறு வந்து வைக்க வைக்க சரியாயிடும். இந்த செடியோட காஞ்சு போன இந்த இலைகளை வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து சாம்பிராணி புகை போடும் பொழுது இந்த செடியோட இலைகளையும் போட்டு சாம்பிராணி புகை போட்டோம்னா வீட்டில் வந்து கொசு இருக்காது. இந்த செடியுடைய மருத்துவ குணங்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.